நான் ஒரு பிச்சைக்காரன். இந்த ரயில் நிலையமே எனக்கு தஞ்சைன்னு ஆயிருச்சு. வர்றவங்க போறவங்க ஏதாவது தர்மம் செய்வாங்கன்னு காத்திருக்கேன். அவங்கவங்க அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. என்னை யாருமே கவனிப்பாரு இல்ல. இனி இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்துகிட்டு பிச்சை கேட்கறதுல பலன் இல்ல. வயிறு நல்லா பசிக்குது. பசிய போக்கணும்னா ஏதாவது ரயில்ல ஏறி தர்மம் கேட்டாதான் முடியும் போல. இந்த ரயில்ல கூட்டம் இல்ல. ஏதாவது ரயில் கூட்டமா வருதான்னு பார்க்கணும். அந்த ஒரு ரயில் வந்துகிட்டு இருக்கு. அதுல ஜனங்க கூட்டமா இருக்காங்க. அந்த ரயில்ல ஏறி பிச்சை கேட்போம். நல்லா பிச்சை கிடைக்கும்னு நினைக்கிறேன். பசிய போக்கிடலாம். அடடா, அந்த ரயில் அடுத்த பிளாட்ஃபாரத்துக்குலாம் வருது. ரயில் கிளம்புறதுக்கு முன்னால அந்த பிளாட்ஃபாரத்துக்கு போய் எப்படியாவது அந்த ரயில்ல ஏறிடணும். ஐயா சாமி, எனக்கு ஏதாவது காசு கொடுத்தது உங்க சாமி. அம்மா தாயே, வயிறு பசிக்குது, ஏதாவது தர்மம் செய்யுங்க தாயே. யாரும் பிச்சை போடுற மாதிரி தெரியலையே. அதோ ஒரு இளைஞன் உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்டயாவது போய் பிச்சை கேட்போம். தம்பி வணக்கம் தம்பி, வயிறு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது காசு தர்மம் பண்ணுங்க தம்பி.
ஐயா, உங்களுக்கு தர்மம் பண்ண எனக்கும் ஆசைதான். நானே ஒரு வேலை இல்லாத பட்டதாரி. இன்டர்வியூக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ரயிலுக்கு மட்டும்தான் என்கிட்ட இப்ப காசு இருக்கு. நானும் பசியோட தான் வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு உதவ முடியாததை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
பரவாயில்ல தம்பி, உங்க நல்ல மனசுக்கு சீக்கிரமா வேலை கிடைச்சிரும். நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க.
ஐயா பெரியவரே, இங்க வாங்க, இந்த பிஸ்கட்டை வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க தாயே.
ஐயா இங்க வாங்க, இந்தாங்க 10 ரூபாய், இத வச்சுக்கோங்க.
நல்லா இருங்க தாயே.
ஐயா, என்கிட்ட இந்த பைசா தான் இருக்கு, இத வாங்கிக்கோங்க.
உன் செலவுக்கு வச்சுக்க தாயே.
பெரியவரே, நான் அடுத்த ஸ்டேஷன்ல இறங்க போறேன். வீடு பக்கம்தான், இத வச்சுக்கோங்க.
நீங்க ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கணும் தாயே. இப்ப கிடைச்சிருக்கிற பணம் ஒத்த வேளை சோத்து கூட பத்தாது. என்ன செய்யலாம்? பக்கத்துல பணக்காரங்க போற முதல் பெட்டி இருக்க, அங்கே போய் தர்மம் கேட்போம். ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
என் கையில பணமா இல்லையே. நான் எப்பவுமே ஆன்லைன் மூலமா தான் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்வேன். போன்பே, ஜிபே மாதிரி ஏதாவது நீங்க வச்சிருந்தா சொல்லுங்க, அதுல நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
அந்த மாதிரிலாம் தெரியாதுங்கய்யா, நான் ஒரு பிச்சைக்காரன்.
ஐயா துரை, தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஓ, பிச்சைக்காரனா? நான் ஒரு சினிமா கதாசிரியர். நீ எப்படி பிச்சைக்காரன் ஆனேன்னு சொல்லு. அதுல இருந்து எனக்கு ஏதாவது கதை எழுத கிடைக்குதான்னு பாக்குறேன்.
ஐயா, வயிறு பசிக்குதுயா, ஏதாவது எனக்கு கொடுங்கய்யா.
எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. நீ என் ஆபீஸ்க்கு வா, வந்து உன் கதைய சொல்லு. அப்போ உனக்கு ஏதாவது பணம் தரேன்.
இந்த பிச்சைக்காரனுக்கு ஏதையா கதை? ஐயா, பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்ணுங்கய்யா.
யாரு பிச்சைக்காரனா? யாரு உன்னை உள்ள விட்டது? திருட வந்திருக்கியா? இப்ப போறியா இல்ல போலீஸ கூப்பிடட்டுமா?
வேணாங்கய்யா, நானே போயிடுறேன்.
பதில் பேசாம முதல்ல இங்க இருந்து போடா.
இங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. பெரிய இடத்து பிள்ளை மாதிரி தெரியுது. அவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா? இவரும் என்னை விரட்டி விட்டுருவாரா?
என்ன பெரியவரே, அப்புறம் என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஐயா, நான் ஒரு பிச்சைக்காரங்கய்யா. ரொம்ப பசியில இருக்கேன்யா. ஏதாவது தர்மம் கொடுத்து உதவுங்கய்யா.
நீங்கள் எப்பயும் பிச்சை எடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்களா? யாருக்காவது ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
ஐயா, நான் பிச்சைக்காரங்கய்யா. நான் ஜனங்க கிட்ட இருந்து துட்டு மட்டும்தான் கேட்க முடியும். நான் யாருக்காவது ஏதாவது கொடுக்க முடியுமா?
நீங்கள் யாருக்கும் எதையும் கொடுக்க முடியாத போது இப்படி கேட்குறதுக்கு எந்த உரிமையும் உங்களுக்கு இல்லையே. நான் ஒரு தொழிலதிபர், கொடுத்து வாங்குகிற பரிவர்த்தனையை மட்டுமே நம்புகிறவன். நான் அடிக்கடி இந்த ட்ரெயினில் தான் வர்றவன். நீங்கள் எனக்கு ஏதாவது கொடுத்தா பதிலுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு கொடுப்பேன். முயற்சி செய்யுங்க. வரட்டா?
ஆண்டவா, என்னை ஏன் பிச்சைக்காரனா படைச்ச? என்னால அடுத்தவர்கிட்ட இருந்து யாசனை மட்டுமே பெற முடியுது. என்னால் யாருக்கும் எதையும் கொடுக்க முடியலையே. எனக்கு ஏன் இந்த பிறவி? என்னால் அடுத்தவர்களுக்கு பயனே இல்லையா? என்னாலும் பிறருக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா? இந்த பூச்செடியின் பூக்கள் என்னிடம் ஏதோ சொல்வது போல் இருக்கிறது.
ஏ மனிதா, காலையில் மலர்ந்து மாலையில் உதிரும் எனக்கே இவ்வளவு மரியாதை இருக்கும்போது உனக்கு ஏன் மரியாதை இல்லை? இயற்கையை தேடு, அதில் எல்லாம் உனக்கு இருக்கிறது. அதை மற்றவர்களுக்கு கொடு. என்னால் மற்றவர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைகிறார்கள் பார், பயன்படுத்திக் கொள்.
என் கண்முன்னே இவ்வளவு மலர்கள். இப்பொழுது நான் மற்றவர்களுக்கு கொடுக்க இயற்கையே எனக்கு கொடுத்து விட்டது. இந்த மலர்கள் காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்வதற்காக மலரவில்லை, மற்றவர்களை மகிழ்விக்கவே மலர்கின்றன. இதையே நான் எடுத்துக்கொள்கிறேன். மலர்களோடு நான் ரயிலுக்கு வருவது எனக்கே திருப்தி வருகிறது. இப்பொழுது என்னிடம் மற்றவர்களுக்கு கொடுக்க இருக்கிறது. கடவுளே நன்றி. ஆஹா, மலர்கள் கொடுத்தால் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்களே.
என்ன ஒரு அதிசயம்! நான் மலர்கள் தர மலர்கள் தர அனைவரும் நான் கேட்காமலேயே பணம் தருகிறார்களே. நான் மலர்கள் தரும்போது என்னை எல்லோரும் மதித்தார்கள், பணம் கொடுத்தார்கள். மலர்கள் என்னிடம் தீர்ந்ததும் என்னை யாரும் கண்டுகொள்ளவில்லையே. யாருக்கும் எதையாவது கொடுக்கும் நிலை இருக்கும் வரையே மனிதனுக்கு மரியாதை போல். என்கிட்ட பூக்கள் தீர்ந்து போச்சு. இருந்தாலும் இன்னைக்கு என் தேவைக்கு மேல பணம் கிடைச்சிருச்சே. நாம ஒன்ன கொடுத்து இன்னொன்ன மத்தவங்கிட்ட இருந்து வாங்கும்போது நமக்கு மரியாதை கிடைக்குதே. ஆஹா, நாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் மலர்களை சேர்த்து பறிச்சுக்கிட்டு போவோம். என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வழிகாட்டிய அந்த தொழிலதிபர் அந்த நிற்கிறாரே. திக்கற்ற வாழ்க்கையில் யாராவது ஒரு சொல் மூலம் வழி கிடைக்கும் என்பது போல் இவர் எனக்கு மனிதர் அல்ல, மகான். ஐயா, இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பூக்கள் இருக்குங்கய்யா.
ஓ, அப்படியா? உங்ககிட்ட இருக்கிற பூக்கள் எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஐயா பெரியவரே, இந்தாங்க பணத்தை வாங்கிக்காங்க.
ஐயா, நான் உங்களுக்கு கொடுத்த பூக்களுக்குள்ள தொகையை விட அளவுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க ஐயா. எனக்கு அதிகமாலாம் வேணாங்க ஐயா. பூக்களுக்குள்ள காசை கொடுத்தா போதுங்க ஐயா.
ஐயா பெரியவரே, இது பூக்களுக்காக கொடுத்த பணம் இல்லையா. ஒரு வியாபாரி மற்றொரு வியாபாரியை ஊக்கப்படுத்துறதுக்காக கொடுத்தது. ஆமாம் பெரியவரே, இன்று முதல் நீங்கள் ஒரு வியாபாரி.
வியாபாரி, நான் வியாபாரி. இன்று முதல் நான் ஒரு வியாபாரி. இனி நான் பிச்சைக்காரன் இல்ல. வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கணும் போல இருக்கே. நான் வியாபாரி ஆகிவிட்டேன். இனி பிச்சை எடுக்க மாட்டேன். என்னிடம் உள்ள பணத்தையும் அந்த மகான் கொடுத்த பணத்தையும் கொண்டு இங்கேயே ஒரு பூக்கடை ஆரம்பிக்கப் போகிறேன். என் கடையில் நன்றாக வியாபாரம் நடக்கிறது. நல்ல பணமும் நம் வசம் சேர்ந்து விட்டது. இந்த பணத்தை கொண்டு நாம் ஒரு பூந்தோட்டம் விலைக்கு வாங்கினால் என்ன? ஆஹா, நம் தோட்டத்தில் எவ்வளவு செடிகள் கொடிகள், எவ்வளவு அழகாக மலர்கள் பூத்துள்ளன.
ஐயா வணக்கம், நான் இந்த சீட்டில் உட்காரலாமா?
வணக்கம், வாங்க உட்காருங்க. அது உங்களுக்கான இருக்கை. ஐயா, நீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னைய உங்களுக்கு நினைவு இருக்காங்க ஐயா?
ஐயா, என்னை விட நீங்கள் வயசில் மூத்தவங்க. என்னை ஐயான்னு கூப்பிடாதீங்க. நாம் இப்போ தான் முத சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
இல்லைங்கள ஐயா, நாம் மூன்றாவது முறையாக சந்திக்கின்றோம். முதல் முறை நான் பிச்சைக்காரனாக உங்களை சந்தித்தேன். என் வாழ்வை மாற்றினீர்கள். இரண்டாம் முறை பூக்களோடு உங்களை சந்தித்தேன். என்னை வியாபாரி ஆக்கினீர். இன்று மூன்றாம் முறை சந்திக்கின்றோம். இன்று நான் ஒரு பெரிய மலர்கள் பண்ணைக்கு சொந்தக்காரன். இந்த நகரிலேயே பூக்களின் பெரிய மொத்த வியாபாரி.
கேட்கவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகா, என்ன ஒரு நல்ல முயற்சி, நல்ல முன்னேற்றம், பாராட்டுக்கள். ஐயா, இந்தாங்க, இதை வாங்கிக்கங்க.
ஐயா, இது என்ன வங்கி காசோலை போல இருக்கே?
ஆமாம் ஐயா, இது பேங்க் செக்கு தான். எங்களுக்கு உள்ள தொழிற்சாலைகளில் பூக்களிலிருந்து வாசனை திரவியம் தயாரிக்கும் தொழிற்சாலையும் ஒன்று. இன்று முதல் அந்த தொழிற்சாலைக்கு தேவையான மலர்கள் முழுவதையும் நீங்களே சப்ளை செய்யுங்கள். அதற்கான அட்வான்ஸ் தான் இந்த 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலை. இன்று முதல் நீங்களும் ஒரு பெரிய தொழிலதிபர்.
இன்று முதல் நானும் ஒரு தொழிலதிபர். நான் ஒரு தொழிலதிபர். இனி என் வருமானம் முழுவதையும் என் குடும்பத்தாருக்கே செலவழிப்பேன். உணவு உண்ண வழியில்லாதோர் எல்லோரும் என் குடும்பத்தாரே. ஆஹா, என் எண்ணத்தை ஆமோதித்து வானமே என்மேல் மழை மலர் பொழிகிறதே.